ம் சரி. புளி, பூண்டு, வத்தல், நிலக்கடலை, அப்புறம் வந்து தேங்காய், இதெல்லாம் வச்சு அரைச்சி அம்மியில் அரைச்சி சாப்பிட்ற அந்த ஒரு இந்த கார சட்னி நிறைய பேரோட அதை சின்ன வயதில் இது பெரிய ஒரு விருப்பமான ஒரு சாப்பாடு சேமியா. எப்போ சேமியாலாம் ரொம்ப நல்லா ஒரு அஞ்சாவது படிக்கிறதுக்கு மேலே தான் வந்து சேமியாவே முதல் முறையாக சாப்பிட்ருக்கிறேன். அதுக்கு முன்னாடி சேமியாவே சாப்பிட்டதே கிடையாது. அந்த சேமியாவில் சீனி போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப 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 சுவையாக இருக்கும். அது இன்ன வரைக்கும் எனக்கு ஞாபகத்தில் இருக்குது. சின்ன வயசில் முதல் முறையாக நான் சேமியாவில் சீனி போட்டு சாப்பிட்டது. அது போக இப்போ இன்றைக்கி நம்ம சேமியாவுக்கு நிலக்கடலை சட்னி வச்சுருக்குறோம். நிலக்கடலை, தேங்காய், புளி, பூண்டு, வத்தல் இதெல்லாம் வச்சு அரைச்சி அம்மியில் அரைச்சி அது சட்னியாக வந்து இந்த சேமியா உப்புமாவுக்கு நம்ம சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும்.
சமித்ரா உனக்கு அப்பா உனக்கு கொஞ்சம் வைக்கட்டுமா? கொஞ்சமாக உங்களுக்கு கொஞ்சமாக வச்சுருக்கிறேன். ஏன்னா நம்ம இதெல்லாம் நிறைய சின்ன வயதில் நம்ம நான் சாப்பிட்டு அது என்னோடய நினைவுகளில் இருக்கக்கூடிய ஒரு சாப்பாடு முறையை தான் நிறைய வந்து உங்களுக்கு நினைவுபடுத்தக்கூடிய ஒரு வீடியோவாக எந்த ஒரு எளிமையான ஒரு சாப்பாடு, வீட்டு சாப்பாடு என்னென்ன காம்பினேஷன்லாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப சுவையாக இருக்கும் அப்படிங்கிறதே நம்ம ஒரு கண்டென்ட்டாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நிறைய பண்ணுறோம். இதெல்லாம் வந்து நிறைய பேரோட இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்களோட வாழ்க்கையிலே நிறைய பொருந்தி போகும் கண்டிப்பாக. ஏன்னா உங்களுக்கும் முதல் முதல்ல அந்த சேமியா உப்புமா சாப்பிட்டது, சிலருக்கு சேமியா உப்புமா ரொம்ப பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. சேமியா உப்புமாவுக்குள்ள என்னென்ன மாதிரியான, சிலருக்கு சாம்பாரில் சேமியா உப்புமா போட்டு சாம்பார் பிசைஞ்சு சாப்பிட்றது பிடிக்கும், சிலருக்கு நான் சொல்லக்கூடிய இந்த மாதிரியான சீனியோ அல்லது சட்னியோ வச்சு சாப்பிட்றது பிடிக்கும். நீங்கள் இது போல் இந்த நான் இப்போ இப்போ சாப்பிடக்கூடிய இந்த சேமியாவுக்கு இந்த சட்னி வச்சு சாப்பிடக்கூடிய இந்த முறையில் நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இந்த சேமியாவுக்கு வேறு என்ன குழம்பு வச்சு சாப்பிட்றது ரொம்ப பொருத்தமாக இருக்கும்.